Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கோபியை நடுத்தருவில் விட்டது ரொம்பவே கரெக்டு, நம்ம ராதிகா பண்ணுறது ரொம்ப சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க. ஏன்னா நம்ம கோபி வந்து நிறையவே தப்பு பண்ணியிருக்காரு, அவருக்கு இந்த ஒரு நிலமை தான் வரணும். நம்ம பாக்கியாவுக்கு அவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு இப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணார். ராதிகா கூடயாச்சும் ஒழுங்காக வாழ்ந்துருக்கணும்ல, அதுவும் இல்லை. ராதிகாவும் வேணும், பாக்கியாவோட குடும்பமும் வேணும், ரெண்டுமே வேணும். நான் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும். ராதிகா எங்கே அவமானப்பட்டாலும் சரி, பாக்கியா எந்த இடத்துல அவமானப்பட்டாலும் சரி, அதை பற்றி கவலையே இல்லை, நம்ம சந்தோஷமாக இருந்தால் போதுன்ற கோபிக்கு இப்போ ராதிகா கொடுத்துருக்கிற பதிலடி சரியான பதிலடின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ராதிகா வந்து பேசுனதுனால இதுக்கப்புறம் என்னை பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இங்கே கோபி வந்து நிறையவே குடிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு மயு வந்து இதெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மம்மியும் டேடியும் எப்போவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏன் தான் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே ராதிகாவும் என்ன மயு சாப்பிட கூட வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கமலா இருந்துட்டு நான் போயிட்டு கூட்டிகிட்டு வரேன் மயு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து மயுவை பார்க்குறாங்க. மயு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் மயு என்னாச்சு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாட்டி இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவும் இல்லாமல் நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்க. இங்கே ராதிகாவோ என்ன சவுண்டாக பேசிக்கிட்டு இருக்கு அம்மா அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து பார்க்குறாங்க. இங்கே மயு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ராதிகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. ஏன் மயு எதுக்காக அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மம்மி, நீங்களும் டேடியும் எப்பயோ ஒரு டைம் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கீங்க, இல்லைன்னா சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு தனித்தனியாக பிரிஞ்சிடுறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மம்மி இதெல்லாம் பார்க்கவே. டேடி கூட இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எங்கே நீங்கள் கஷ்டப்பட்டுருவீங்களோ அப்படின்றதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லாமல் இருக்கேன். எனக்கு டேடி கூடவும் மம்மி கூடவும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், வெளியே போகணும், நான் டேடி கூட உட்காந்து சந்தோஷமாக பேசணும், என்னுடைய ஹோம்ஒர்க் எல்லாமே டேடி வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கணும், நான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு நிறைய ஆசை இருக்குது மம்மி. ஆனால் இது எதுவுமே கொஞ்ச நாள் கூட நீடிக்கிறதில்ல. கொஞ்ச நாள் டேடி வந்து பேசுகிறாரு, அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது, அதுக்கப்புறம் எப்படி எப்படியோ போயிடுது மம்மி. இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல மம்மி, என்னவோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயு வந்து அழுதுகிட்டே பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்ட ராதிகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் மயு, நான் தான் உனக்காக இருக்கல, இதெல்லாம் நீ நினைக்கக்கூடாது, நீ குழந்த சரியா, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ என்கிட்ட கேளு, வெளியே எங்கேயாச்சும் போகணுமா அதையும் சொல்லு, நம்ம போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வருவோம், உனக்கு டேடின்னு ஒருத்தர் இல்லவே இல்லை சரியா மயு, அதை உன் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஏன்னா நமக்குன்னு இருக்கிறது நம்ம பாட்டி, மாமா, நான் இருக்கேன், உனக்கு எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம், நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது மயு. டேடி அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்க சந்தோஷத்தில் நம்ம குறுக்க போகக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே ஈஸ்வரி சவுண்டு கேட்குது.
என்ன ஈஸ்வரி அத்தை சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து வெளியே பார்க்குறாங்க. இங்கே ஈஸ்வரியோ பயங்கரமாக கத்துறாங்க. ஏ ராதிகா, நல்லவ மாதிரி சீனை போட்டுக்கிட்டு அங்கேருந்து கோபி எனக்கு வேண்டாம், கோபி உங்கள் கூடவே இருக்கட்டும், நீங்கள் சந்தோஷமாக இருங்க குடும்பத்தோடு அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை போட்டுட்டு இங்கே வந்துட்ட நீ. உன் பின்னாடியே அவனும் வந்தான். வந்தவன் வந்தவன் வரவே இல்லை இன்னும் வீட்டுக்கு. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கான்? உள்ளே இங்கேயே எங்கேயாச்சும் ரூமில் இது போட்டு பூட்டி வச்சிட்டியா? அவனை இங்கேயே இருக்க வச்சிட்டியா? தெரியும்டி, நல்லவ மாதிரி நீ வந்துட்ட, உன்னை தேடி வருவான்ற ஒரு தைரியத்தில் தானே நீ வந்த. உன்னுடைய புத்தி என்னன்னு எனக்கு தெரியாதா? ஒழுங்கு மரியாதை கோபியை என் கூட அனுப்பி விட்டுரு. கோபி இல்லாமல் என்னால் இருக்கவும் முடியல. எனக்குன்னு இருக்கிறது என் மகன் ஒருத்தன் தான். எதுக்காக இப்படி என் மகனை பங்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி கத்துறாங்க. நம்ம ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியல. அத்தை, நீங்கள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே நடந்தது என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கமலாவோ, என்னங்க நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் மகளே ரொம்பவே வருத்தத்தில் இருக்கா. கோபி இங்கே வந்ததான் வந்தார், ஆனால் இங்கெல்லாம் இருக்க செய்யலை. அப்போவே ராதிகா பேசி உங்கள் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டா. இதுக்கப்புறம் இந்த பக்கம் வராதிங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு வந்த கோபியை திருப்பி கையோடு அனுப்பி விட்டுட்டா. திரும்ப நீங்கள் வந்து இங்கே கத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மகன் வேறு எங்கேயாச்சும் போயிருப்பார், போயிட்டு அதை பார்க்காம இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எது நடந்தாலும் நாங்கள் தான் பொறுப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கமலா சண்டை போட, இங்கே ஈஸ்வரியோ, ஏ ராதிகா பொய் சொல்லாதடி, காலையில் வந்தவன் அவன், இப்போ நைட்டு 8 மணி ஆகுது, இன்னுமே வீடு வந்து சேரல, ஒழுங்கா சொல்லுடி அவனை என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சண்டை போடுறாங்க. இங்கே ராதிகாவோ, அத்தை நான் என்ன அத்தை பண்ண போகிறேன், உங்கள் கூட சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். திரும்பவும் என்னை விடாமல் துரத்துறீங்களே, சத்தியமாக அவர் அப்போவே வந்துட்டார் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா கோபிக்கு கால் பண்ணுறாங்க. எங்கள் கோபி பார்லேயே உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்காரு. உடனே ராதிகாவோட நம்பர்லேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி வந்து பயங்கர சந்தோஷப்படுறாரு. ராதிகா சொல்லு ராதிகா, நான் வந்துடவா திரும்பவும், நான் உன் கூடவே இருக்கவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆசை ஆசையாக கோபி கேட்க, ஆனால் இங்கே ராதிகாவோ பயங்கரமாக திட்டுறாங்க. நீங்கள் இங்கே வந்து உடனே போயிட்டீங்கல்ல, வீட்டுக்கு போகாமல் எங்கே போயிருக்கீங்க? இப்போ உங்கள் அம்மா வந்து இங்கே கத்திக்கிட்டு இருக்காங்க, உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கட்டும், உங்களை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாது, நம்ம விலகிக்கலாம் அப்படின்றதுக்காக தானே உங்களை உங்கள் வீட்டிலேயே விட்டுட்டு வந்தேன். நீங்கள் எங்கேயோ போனதுக்கு இங்கே வந்து உங்கள் அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எதுக்காகங்க நீங்கள் என் கூட இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுறீங்க? அப்படி இல்லை உங்களை விட்டு விலகிட்டாலுமே இப்போவும் எங்களுக்கு பிரச்சனையா, நாங்கள் நிம்மதியாகவே இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா நம்ம கோபி கூட கத்துறாங்க.
இங்கே நம்ம கோபியோ அது வந்து ராதிகா நீயும் என்னை வேணான்னு சொல்லிட்ட, உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை ஆசையாக உன் கழுத்தில் தாலி கட்டி உன்னை என் பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டேன், மயு என் குழந்தை ஆயிட்டான், ஆனால் இப்போ நீ வேணவே வேணாம், என் கூட வாழவே வேண்டாம், உங்கள் வீட்டு கூட அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோடய சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லி நீ அனுப்பிட்ட, என் மனசே தாங்கலை ராதிகா, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ராதிகாவும் ஸ்பீக்கரில் போடுறாங்க. இங்கே கோபி பேசுனது எல்லாத்தையுமே நம்ம ஈஸ்வரியுமே கேட்டுக்கிறாங்க. ஈஸ்வரிக்கு ரொம்பவே அவமானமாக போகுது. உடனே நம்ம கோபி இருந்துட்டு ராதிகா ப்ளீஸ் ராதிகா, இப்போ கூட ஒரு வார்த்தை சொல்லு, நீ தயவு செஞ்சு இது ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, நீ வந்து கோபி நான் உன் கூடவே சேர்ந்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லு ராதிகா, ப்ளீஸ் ராதிகா, அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே நான் பார்க்கே போக மாட்டேன், நீ சொன்ன சொல்லால் நான் இப்போ பாரில் தான் ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கேன் ராதிகா, எனக்கு கஷ்டம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து குடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா ரொம்பவே பதட்டத்தோடு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊரை சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகா ஈஸ்வரி எல்லாருமே போயிட்டு நம்ம கோபியை கூட்டிகிட்டு வந்து பாக்கியா வீட்டில் விடுறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. எதுக்கு இதெல்லாம் இவருக்கு தேவையா, என்னத்துக்கு குடிக்கிறதுக்கெல்லாம் போகிறாரு, கட்டின பொண்டாட்டியை ஒழுங்காக பார்த்துக்க துப்பு இல்லை, குடிக்கிறதுக்கு மட்டும் போயிடுறாரு, மற்றவங்க எல்லாரும் எப்படி போனால் என்ன, நம்ம ஜாலியாக இருக்குமா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராதிகாவோ வந்த வேலை முடிஞ்சது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா கிளம்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு ஏன் கோபி குடிச்சும் உடம்ப கெடுத்துக்கிற, நீ ராதிகா கூட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டா நீ ராதிகா கூடவே போயிடு கோபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பையன் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஒரு சைடு நம்ம பாக்கியா ஒரு சைடு சண்டை போட, இங்கே ஈஸ்வரியோ கோபி நீ கிளம்பு கோபி அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நம்ம ஈஸ்வரியுமே ராதிகா வீட்டுக்கு கிளம்புறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம இனியாவோ பாட்டி நீங்களும் போயிட்டீங்கன்னா எப்படி பாட்டி, டேடியும் போகிறாரு, நீங்களும் போயிட்டீங்கன்னா நான் இந்த வீட்டில் எப்படி தான் இருக்கிறது, ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து அழுகுறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரியோ வேறு வழி இல்லை இனியா, உன் அப்பா ஓரளவுக்கு தெளிவாகணும், உன் அப்பா கூடவே இருந்து நான் பத்திரமா அவனை பார்த்துக்கிறேன், நீ ஒழுங்காக காலேஜ் போ, அடிக்கடிக்கு நாங்கள் வந்து உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கி எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. நம்ம கோபியும் ஈஸ்வரியும் வீட்டை விட்டு கிளம்புறாங்க ராதிகா வீட்டுக்கு. இங்கே நம்ம கோபிக்கு அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. அம்மா எப்படியும் என் கூட வந்துட்டீங்க, என்ன ஒன்று என் பசங்களை பிரிஞ்சு இருக்கிறது தான் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபிக்கு எல்லாமே ஆசையாக இருக்குது, பேராசையாக இருக்குது, இதுவும் வேணும் அதுவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி நிற்க, ஆனால் கூட இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம பாக்கியாவும் சரி ராதிகாவும் சரி ஊர் ஃபுல்லாகவும் சரி எங்கே போனாலும் நம்ம ராதிகாவும் பாக்கியாவும் தான் அவமானப்படுறாங்க. கோபிக்கு என்ன இருக்குது, ஜாலியாக இருக்கார். ஆனால் ரெண்டு பேருமே வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்காத காரியம் அப்படின்றதுனால ஈஸ்வரியும் நம்ம கோபியும் ராதிகா வீட்டுக்கே போயிடுறாங்க.
இங்கே நம்ம கோபியும் ஈஸ்வரியும் பேக்கும் கையுமா போய் நின்றதும் ராதிகாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ராதிகா நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்ல, ராதிகா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சைலண்ட்டாகவே இருக்காங்க. கமலா இருந்துட்டு ஏற்கனவே எங்கள் குடும்பத்தோட வாரிசை நீங்கள் கொன்னுட்டீங்க, இப்போ எங்கள் ரெண்டு பேரையும் கொல்றதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கமலா கேட்க, இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு நான் உங்கள் வாரிசை அழிக்கவே இல்லை, அந்த கடவுளுக்கு தெரியும், அப்படி நான் அழிச்சிருந்தா எனக்கு அந்த கடவுளே கூலி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா இவங்களை இந்த வீட்டில் வச்சுக்கலாமா இல்லை திருப்பி அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ராதிகா என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.